அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை எப்படி வழிபட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் திருவண்ணாமலைக்கு சென்றால் மிகப்பெரிய ஒரு யோகங்களை பெறலாம். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இருக்குது. ஈசன் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலம், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம். உமையலும் இடப்பாகத்துக்கு அளித்த ஈசன் அம்மையப்பராக திகழக்கூடிய ஒரு தலம் என பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரையும் அம்பிகையும் தரிசனம் செய்வது எப்படி சிறப்பானதோ அதே அளவு சிறப்பானது அண்ணாமலையை வலம் வந்து வணங்குவது. அருணாச்சலேஸ்வரர் மனதில் நினைத்து அவரது பெயரை உச்சரித்து கொண்டு கிரிவலம் வரும்போது ஏற்படும் அனுபவம் மிகவும் அற்புதமானது அப்படின்னே சொல்லலாம். கிரிவலம் வருவதற்கு முன்பு உடலும் உள்ளமும் நலம் பெறும். திருவண்ணாமலையானது கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்தில் பொன் மலையாகவும், தற்போது கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் மேற்கொண்டால் தீராத நோய்களும் தீரும், அனைத்து பாவங்களும் விலகி மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு நாம் திருவண்ணாமலையின் அருகே இருக்கக்கூடிய பூத நாராயணனை தரிசனம் செய்து கிரிவலத்தை தொடங்குவது இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இந்த உலகில் இருக்கக்கூடிய பழமையான மலைகளை திருவண்ணாமலையும் ஒன்று என்ற கருத்து ஒன்று இருக்கு. இந்த மலையானதின் வயது ஆராய்ச்சியாளர்களால் கருதப்படுது. இது ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஓரு அடி மீட்டர் உயரத்துடன் பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தில் சுற்றளவுடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. மலையில் சுற்றி எண்கோண வடிவில் எட்டு லிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. அவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கமாக இருக்கு. இந்த எட்டு லிங்கங்களுமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சிறப்புக்குரியதாக உண்டு. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே இந்த எட்டு லிங்கங்களை தரிசனம் செய்வதால் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். கிரிவலம் மேற்கொள்ளும் போது எட்டு லிங் லிங்கங்களையுமே தரிசனம் செய்வது அற்புதமான பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டுமல்லாது ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோவில், ஏழு முருகன் கோவில், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது கோவில்கள் இங்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவண்ணாமலையில் இங்கே இருக்கக்கூடிய ரமண மகரிஷி ஆகியோரின் ஆசிரமங்கள் இருக்கிறதாகவும் அங்கு பக்தர்கள் அவரவர் தேவைக்கு ஏற்ப முன்பதிவு செய்து அறைகளை எடுத்து தங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கடவுளாக இருக்கக்கூடிய அண்ணாமலையாரின் அடிவாரத்தை சுற்றி வரக்கூடிய சக்தி மிக்க மூலிகை செடி கொடிகளை காற்றை சுவாசிப்பதால் உடல்நலம் மேம்படுவதோடு மலைகளில் சக்தி அதிர்வுகள் நம்முடைய வாழ்க்கையில சிறப்பானதாக மாற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் வரும்போது சிவபெருமானை மட்டுமே மனதில் நினைத்து அவருடைய திருப்பெயரை உச்சரித்து கொண்டு நம்ம வருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். எத்தனை ஆயிரம் எறும்புகள் அதை உண்கிறதோ என்று நாம் எறும்புகளுக்கு நம்மளால் முடிந்த பொருட்களை வைப்பது மிகவும் புண்ணியத்தை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதிலும் பௌர்ணமி தினத்தன்று மேற்கொள்ளப்படும் கிரிவலத்திற்கு மற்ற நாட்களை விடவும் அதிக சிறப்பு உண்டு என்று ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அப்போது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அடிமுடியை காண சென்றிருக்காங்க. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என ஒப்புக்கொண்டிருக்காரு பிரம்மா. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளவிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றிருக்காங்க. ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காரு. பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறைத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய்யுரைச்சிருக்காங்க. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என கூறியிருக்காங்க. இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்களில் தாளம்பூவை மட்டுமே படைக்க மாட்டாங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறுமே நடைபெறும். சிவன் கோவில்கள் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கட்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதட்சணம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே திருவண்ணாமலை கோவில்களில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில அன்று விசேஷ வழிபாடுகள் நடக்கப்படுவதாக சொல்லப்படுது. அண்ணாமலை கிருத யுகத்தில் அக்னி மலையாகும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாதையில இருபது ஆசிரமங்கள், முன்னூற்றி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கு. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனத்தை நம்மால் காண முடியும். கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இரண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் புரிஞ்சிருக்காங்க.
ஒரு நாள் கம்பை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டிருக்காங்க. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கியிருக்காரு. அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க தங்களுடைய திருமேனியில எனக்கு இடம்பாக தந்தரல வேண்டும் என வேண்டியிருக்காங்க. அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என்று கூறியிருக்காங்க. அவ்வாறு உமையும் தவம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலையை இடதுபுறத்துல சுற்றி என்ற அசிரறி ஒலித்ததா. அவ்வாறு கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனதுடைய திருமேனியில இடப்பாகத்தை அளித்து ஆட்கொண்டிருக்காங்க. சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்திருக்காரு. இதனை நினைவு கூறும் விதமாக அண்ணாமலையில மகாதீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு.
கிரிவலத்தை
தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூத நாராயண தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மலையை ஒட்டி நடக்காமல் நாம் இடது பக்கமாக செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் நம்மளால் கிரிவலத்தை முடிக்க முடியும். கிரிவல பாதையில் எட்டு திசைகளிலுமே ஒவ்வொரு லிங்கம் இருக்கு. கிரிவலத்தின் இந்த லிங்கங்களை வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். மலையை ஒட்டி நடக்காமல் இடது பக்கமாக செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவாங்க என்று சொல்லப்படுது. அவர்கள்தான் நம்முடைய மனதில் நினைப்பதை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பாங்க என்பது ஐதீகம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ செல்லக்கூடாது. அமைதியாக மனதில் இறைவனை நினைத்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டே நாம் செல்ல வேண்டும். காலணிகள் அணியக்கூடாது. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் மலையை பார்த்து கை கூப்பி நாம் வணங்க வேண்டும். எல்லா தினங்களிலுமே கிரிவலம் செய்யலாம். ஆனால் பௌர்ணமி நாட்களில் இந்த மலையை வலம் வந்தால் நன்மைகள் பலன்களும் ஏராளம் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் இந்த கோவிலில் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. விழாவின் இறுதி நாளன்று மாலை ஆறு மணிக்கு மேல் இறைவன் மற்றும் இறைவிக்கு பூஜைகள் செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுது. பத்து தீபங்களும் மூலத்தாளத்துடன் வெளியே எடுத்து செல்லப்பட்டு கொடிக்கம்பம் அருகே இருக்கக்கூடிய தீப கொப்பரையில ஒன்று சேர்த்து எரிய விடுவாங்க. அந்த நிமிடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து காட்சி கொடுத்து விட்டு உடனே சென்று விடுவார். இது இரண்டு நிமிட தரிசனம். அப்போது வாசல் வழியே பெரிய தீவட்டியாண்ட மலையில் தயாராக இருப்பவர்களுக்கு சைகை காட்டுவாங்க. உடனே மகாதீபம் ஏற்றப்படும். மக்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷமிட்டு தரிசனம் கண்டதும் தங்களது இல்லங்களில் சென்று வீடு முழுவதுமே தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏழரை உயரமுள்ள செப்பு கொப்பரையில தீபம் ஏற்றுறாங்க. மூன்று டன் பசுனை, ஆயிரம் மீட்டர் காடா துணி திரி, இரண்டு கிலோ கற்பூரம் ஏற்றி ஏற்றுறாங்க. இந்த தீபத்தின் ஒளியானது சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவர்களும் கண்டு தரிசிக்கும் வகையில வெளிச்சத்துடன் எரிகிறது. இங்கு இறைவன் ஜோதி வடிவானவன். அவனுடன் நாம இரண்டர கலப்பதால நமது முன்வினை பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பு இறப்பு சுழற்சி என அனைத்தும் நீங்குவதே இந்த கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவதன் தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.